அன்புள்ள மாணவ மாணவிகளுக்கு வணக்கம். செப்டம்பர் 5ஆம் தேதி என்ன தினம்? அன்று ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம் என்றால் என்ன? இந்தியாவில் ஒரு மிக சிறந்த ஆசிரியர் ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். எல்லா மாணவர்களுக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு ஆசிரியர் அவர். அதன் பிறகு அவர் ஒரு பெரிய குடியரசுத் தலைவராக ஆன போதும் தான் ஒரு ஆசிரியர் அப்படின்றத ரொம்ப மகிழ்ச்சியோட எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்வார். ஒரு நாள் அவரோட மாணவர்கள்லாம் கேட்டாங்க, சார் உங்கள் பிறந்த நாளை நாங்க ரொம்ப சிறப்பாக கொண்டாட விரும்புறோம் என்று கேட்டாங்க. அதுக்கு அவர் சிரித்தபடி, என்னுடைய பிறந்த நாளை மட்டும் தனியாக கொண்டாட வேண்டாம், அந்த நாளை எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லும் நாளாக கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னார். அதன் பிறகுதான் செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் இந்தியா முழுவதுமே ஆசிரியர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம்.